Hi friends, Royal Fancy Erode லேருந்து நீங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கவரிங்கில் இருக்கக்கூடிய thaali கலெக்ஷன்ஸு. நம்ம ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க thaali, அந்த கஸ்டமருக்காக வந்து நம்ம thaali ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். கவரிங்கில் இருக்கக்கூடிய thaali சொக்கர் மீனாட்சி மாடலில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம ஒரு மாடல் ரெடி பண்ணியிருக்கோம். நம்மள்ட்ட வந்து தனித்தனியாகவும் இருக்குது, thaali தனியாக இருக்குது, அப்புறம் வந்து naanal, குண்டு, அப்புறம் காசு, இது மாதிரி தனித்தனியாகவும் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி செட்டாக வேணாலும் செட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு சில கஸ்டமர் வந்து என்கிட்ட thaali chain இருக்குது, thaali மட்டும் கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த thaali மட்டும் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை செட்டாக வேணுனாலுமே இந்த மாதிரி செட்டாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு செட்டாக வேணாலுமே. இல்லை அசசரிஸ் மட்டும் தனித்தனியாக வேணும், நான் வந்து மஞ்ச கயிறில் தான் கோப்பேன் அப்படின்னா கூட இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு thaali chain வேணும்னா thaali chain வந்து ரெண்டு மாடல் வருது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி மாதிரி இருக்கக்கூடிய மாடல் ஒன்று வருது. இது பார்த்தீங்கன்னா thaali கொடி மாடலில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா திக்னஸ் கம்மி, திக்னஸ் ஜாஸ்தின்னு சொல்லிட்டு ரெண்டு மாடல் வருது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா திக்னஸ் கம்மியாக உள்ள மாடலு, நான் திக்னஸ் அதிகமாக இருக்க மாடலையும் வச்சு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஒரு மாடல் வந்து திக்னஸ் கம்மியாக இருக்கக்கூடிய மாடல், ஒரு மாடல் வந்து திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய மாடல். உங்களுக்கு கொடி டைப்பில் வேணால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் முறுக்கு chain வேணால் முறுக்கு chain வேணாலும் எடுத்துக்கலாம், அதுவும் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து முறுக்கு chain இருக்கக்கூடிய thaali மாடல். இது பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கக்கூடிய மாடலு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கக்கூடிய மாடலு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு லாங் chain தான் வரும் உங்களுக்கு. இது பாருங்க, திக்கு, இது நைஸு, ரெண்டு மாடல் இருக்குது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, திக்காக இருக்கக்கூடிய மாடல், நைஸாக இருக்கக்கூடிய மாடல் இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு இது chain மட்டும் வேணாலும் கூட தனியாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி chain வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு thaali கொடி chain வேணாலும் வாங்கிக்கலாம், முறுக்கு chain வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து thaali மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், செயின்லாம் வெறும் thaali மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். அதில் உங்களுக்கு அப்படியே ஒரு மாடலில் காட்டுற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி மாடலு. அப்புறம் இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நாமம் போட்ட மாதிரியான மாடல், இது நாமம் போட்டது. அப்புறம் இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி இலை மாதிரி வேல் மாதிரி போட்ட மாதிரியான மாடல் இது. அப்புறம் இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா லிங்கம் மாதிரி போட்டிருப்பாங்க இந்த மாடலில். ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி மாடலில் போடுவாங்களோ அந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு வேணுங்கிற மாடலில் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. வேணுங்கிற மாடலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விட்டோம், உங்களுக்கு ஒன் டேல டெலிவரி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா லிங்கம் போட்டது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வந்து சங்கு சக்கரம், இது எல்லாம் மூணுமே கலந்த மாதிரியான ஒரு மாடல் இது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒத்தப்பட்ட உள்ளது இருக்குது, ரெட்டப்பட்ட உள்ளது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒத்த நாமம் உள்ளது இருக்குது, ரெட்டை நாமம் உள்ளது இருக்குது. இது பாருங்கள், இது ஒத்தப்பட்ட உள்ளது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாமம் உள்ளது, இந்த மாதிரி இருக்குது. இதுலேயே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு சொக்கர் மீனாட்சி பட்டையில் இது பாருங்கள், ரெண்டு பட்டை உள்ளது, இது ஒரு பட்டை உள்ளது. இதுலேயே வந்து ஒருத்தர் இந்த மாதிரி போடுவாங்க, ஒருத்தர் இந்த மாதிரி போடுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு இதில் எந்த மாதிரி விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த ஒத்த பட்டை வேணாலும் வாங்கிக்கலாம், ரெட்டை பட்டை வேணாலும் வாங்கிக்கலாம். பட் சேம் ரேட்லாம் உங்களுக்கு எல்லாம் சேம் ரேட் தான் வரும் உங்களுக்கு. இது மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை காசு வேணாலும் காசு வாங்கிக்கலாம். இது பாருங்கள், மாங்காய் காசு மாதிரி இருக்குது பாருங்கள். மாங்காய் காசு உங்களுக்கு ரெண்டு மாடல் வருது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா thaali குண்டு இருக்குது. எனக்கு செட்டாக வேணால் நான் கயிறில் கோத்துக்கலாம் அப்படின்னாங்க நீங்கள் இந்த மாதிரி தனியாக வாங்கி கூட கயிறில் கோத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா thaali குண்டு இருக்குது.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா லட்சுமி காசுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த லட்சுமி காசு இது. இதெல்லாம் உங்களுக்கு குவாலிட்டியான கோல்டு மாதிரியே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு கவரிங் மாதிரி தெரியாது. ஃபினிஷிங்லாம் பக்கா ஃபினிஷிங்கில் இருக்கும் உங்களுக்கு. நம்ம லட்சுமி காசு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாணல் பாருங்கள், அந்த டியூப் மாதிரி கூட நாணலில் பார்த்தீங்கன்னா கட்டிங் நாணல் வருது, பிளைன் நாணல் வருது பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ தனித்தனியாக வேணால் கூட சீரிஸ் வாங்கிக்கிறேன். நாணலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் வருது. அப்புறம் வந்துட்டு இது பாருங்கள், இது வந்து குமிழ் தாலின்னு சொல்லுவாங்க. இது thaali மட்டும் உங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுலேயே ரெண்டு மாடல் வருது. இது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு புள்ளி மாதிரி வச்சிருப்பாங்க, இந்த மாதிரி மாடல் ஒன்று வருது. இது பார்த்தீங்கன்னா புள்ளி வச்ச மாடல், இது வந்து புள்ளி இல்லாத மாடல் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் வரும். க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்க, உங்களுக்கு அப்புறம் தான் டிஃப்ரெண்ட் தெரியும். இதை பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி மாதிரி வச்சிருப்பாங்க, அப்புறம் ஒன்று வந்து புள்ளி வச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி வேணாலும் தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து செட் பண்ணி கூட டெலிவரி பண்ணிடுவோம். இந்த மாதிரி இது மாதிரி செட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த மாடல் பிடிச்சிருக்கு அந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு செயின்லேயும் எந்த மாடல், கொடி chain வேணுமா முறுக்கு chain வேணுமா அதையும் செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செட் பண்ணிக்குவோம். இல்லை thaali chain என்கிட்ட இருக்குது, thaali மட்டும் கொடுங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வளையம் மட்டும் இந்த மாதிரி தனியாக கொடுத்துருவோம். இது பாருங்கள், இந்த மாதிரி வளையத்தை வாங்கி நீங்கள் இந்த செயினில் கோத்துட்டு இந்த எஜ்ஜில் கோத்துட்டு மாட்டிக்கலாம். இந்த எஜ்ஜில் வந்து இந்த வளையத்தை மாட்டிட்டு இது பாருங்கள், இது இந்த வளையத்தை இந்த எஜ்ஜில் மாட்டிட்டு உங்களுக்கு அதில் வந்து thaali வந்து அதை செட் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் செட் பண்ணுறது கூட இந்த மாதிரி வாங்கி செட் பண்ணிக்கலாம். இல்லை செட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக செட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுப்புங்க, நான் அதோட ரேட் நம்ம போட்டு விட்ருவோம். உங்களுக்கு ஒன் டே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you friends.